இந்திரா நேருவால தான் இந்தியா முன்னேறல, ரெண்டு பேரும் இந்தியர்களுக்கு தடையா இருந்தாங்க. என்னுடைய கேள்வி அரசியல் ரீதியாக எடுத்துங்க, இல்ல ஜோதி ரீதியாக கூட எடுத்துங்க, எப்ப பார்த்தாலும் நேரு இந்திரா காந்தியை பத்தி குறை சொல்றதை நிறுத்தணும்னா இந்திய மக்கள் என்ன பரிகாரம் பண்றது?
தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ தூக்கத்துல இருந்து பாத்ரூம்ல இருந்து லவ் பண்ற சமயத்துல இருந்து மோடின்னு ஒரு முகம், அடுத்தது அண்ணாமலைன்னு ஒரு முகம், நிறைய பேருக்கு எதுவுமே செய்ய முடியாம இருக்கிறாங்க. அதுக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாது. இந்திய அரசாங்கத்துல இவ்வளவு பெரிய லெவல்ல இந்தியாவே கட்டுக்காத்து இந்தியாவை வந்து 10 ஆண்டு காலத்துல ஏதாவது ஒரு தீவிரவாதம் காணப்பட்டதா, இல்ல ஒரு மத மோதல்கள் காணப்பட்டதா? எல்லா மக்களும் சுபிட்சமாக இருக்கிறது. ஏதோ ரெண்டு பேர் ரெண்டு பேர் கல்ல விட்டுருக்கிறத தவிர மக்கள் பயந்து நடுங்கிற மாதிரி ஏதாவது இருக்குன்னா உடனே மணிப்பூரை கொண்டு வருவீங்க. ஏன் மணிப்பூரை கொண்டு இல்ல யோசிப்பீங்க, எடுத்துப்பீங்க.
இல்ல மணிப்பூர் நாங்க கொண்டு வரல, இல்ல நாங்க கொண்டு வரல, இல்ல கேரளா எம்பி கேட்டிருக்கேன். நீங்க ராம் ராம் சொல்றீங்க, உங்களுடைய ராம் வந்து நாதுராம், நாதுராமை பின்பற்றி நடக்கிற ஆட்சி. நாங்க ராம் நாங்க சொல்றோம், ஆனா நாங்க காந்தி ராம், காந்தியுடைய ராமராஜ்யத்தை விரும்புறோங்கிற எல்லா தரப்புக்குமான பிரதமராக நீங்கள் இருக்கிறீர்களா? அதான் கேள்வி.
ஆனா எங்க மோடிஜி 400 எடுப்பாங்கன்னா அது எப்படி எடுப்ப, அது எப்படி உங்களுக்கு வரும்? ஓட்டு மிஷின்ல ப்ராப்ளமா? கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி பிடிக்கிறச்ச அந்த டவுட் வராது, தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பிடிக்கிறச்ச அந்த டவுட் வராது, ஆந்திரால ஜெகன் ஆட்சி பிடிக்கிறச்ச வராது. ஆனா பிஜேபி ஆட்சி பிடிச்சா மட்டும்தான் கண்ணாடி முன்னாடி நின்று புலம்பிக்கினே இருக்க வேண்டியதுதான் இனிமேல.
உங்களை ஜோதி ரீதியா அந்த கேள்வி வச்சுங்க, அரசியல் ரீதியை ஒதுக்கிட்டு. ராகுல் காந்திக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
ஜெயலலிதா அம்மாவுடைய வளர்ச்சி எப்படிப்பட்ட வளர்ச்சின்னு பார்த்திருக்கீங்க. அவர்களுடைய எழுச்சியும் நம்ம கடந்த 30 ஆண்டு காலத்துல தமிழ்நாடுடைய இது ஜெயலலிதா அம்மாவோட ஒரு செல்வாக்கு பெற்ற தலைவர் இந்திய அரசியல்ல யாராவது இருக்கிறாங்களான்னு கூட நம்ம தேடினதெல்லாம் கூட உண்டு.
உண்மையிலே அண்ணாமலை ராசிப்படி 2026 அவர் எங்க இருப்பாருன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியுது?
நடிகர் விஜய் சார் ஜாதகத்துக்கு 25வது வருடம் 8வது மாதம் வரைக்கும் சரியில்லாமல் இருக்கிறதையும் அதே ஜாதகத்துப்படி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அண்ணாமலை, உதயநிதி, விஜய் இந்த மூன்று பேருக்குமான போட்டியில முந்த போவது யார்? Black and White யூடியூபின் அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு நமது ஸ்டூடியோவுக்கு வருகை தந்திருக்கிற வழக்கறிஞரும் ஜோதிடரும் பாஜகவின் சிந்தனையாளர் பிரிவினுடைய தலைவருமான திரு ஷெல்வி தாமோதர் அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். Black and White நேயர்களுக்கு வணக்கம்.
பொருளாதாரத்தை பற்றி பேசினாலும் சரி, வளர்ச்சி பற்றி பேசினாலும் சரி, இந்தியாவில் எதை பற்றி பேசினாலும் சரி, மோடி ஒன்று தவறாமல் சொல்றார். கடந்த 10 வருஷமா கேட்டு கேட்டு மக்களுக்கு புளிச்சும் போச்சு, ஆனால் நிறுத்த மாட்டார். இந்திரா நேருவால தான் இந்தியா முன்னேறல, ரெண்டு பேரும் இந்தியர்களுக்கு தடையா இருந்தார். என்னுடைய கேள்வி அரசியல் ரீதியாக எடுத்துங்க, இல்லை ஜோதி ரீதியாக கூட எடுத்துங்க, இப்படி எப்ப பார்த்தாலும் நேரு இந்திரா காந்தியை பத்தி குறை சொல்றதை நிறுத்தணும்னா இந்திய மக்கள் என்ன பரிகாரம் பண்றது?
அதாவது இந்தியா மக்கள் வந்து ஒரே பரிகாரம் வந்து மோடியை திருப்பி கொண்டு வர்றது தான், வேற வழியே கிடையாது. இதுதான் பரிகாரம். வளர்ச்சியை பத்தி அவர் பேசுறாரு. செய்திருக்கிற வளர்ச்சி, இன்னைக்கு இந்தியாவை கொண்டு போயிருக்கிற வளர்ச்சி 10 ஆண்டுகள்ல காஷ்மீரை வந்து பிரிச்சு கொடுத்துட்டு எல்லாமே ஒரு ஒரு விஷயமும் தவறு தவறுகளாக பண்ணிட்டு எல்லாமே யாருக்காக நேரு இருந்தாருன்னு நேருடைய வாழ்க்கை வரலாறு புஸ்தகங்கள்லாம் இருக்கு. நீங்க பத்திரிகைக்காரர், பல தரப்பட்டவங்க எழுதியிருக்காங்க. மோடி ஒன்றும் அதை எழுதலை. அதிலெல்லாம் என்னன்னா வந்து அவர்கள் வந்து நாட்டிற்காக இழைத்த துரோகங்கள் வந்து வெளிநாட்டு அறிஞர்களே எழுதியிருக்கிற புஸ்தகங்கள்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க பார்க்கணும். அதை வச்சு தான் பேசுறாரு. வளர்ச்சி வந்து இந்திரா காந்தி அம்மையாருடைய இது என்னன்னா, பரவலாக வளர்ச்சி என்பது மோடிஜி வந்த பிறகு 10 ஆண்டு காலத்தில் உலக அளவில் இந்தியாவுடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கணும். கடந்த இவ்வளோ ஆண்டுகள் ஆண்ட காங்கிரஸ் உடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கணும். அதனால அவர் பேசுறாரு. தவிர இவர் பரிகாரம் என்ன பண்ணணும்னா, பரிகாரம் மீண்டும் மோடி வருவார், அதுதான் பரிகாரம். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைனாப்போ, தூக்கத்திலிருந்து பாத்ரூம்ல இருந்து லவ் பண்ற சமயத்துல இருந்து மோடின்னு ஒரு முகம், அடுத்தது அண்ணாமலைன்னு ஒரு முகம், நிறைய பேருக்கு எதுவுமே செய்ய முடியாம இருக்கிறாங்க. அதுக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாது.
அரசியல் ரீதியா வந்து 10 ஆண்டு கால சாதனையை அவர் சொல்லலாம், அவர் ஆட்சியின் சாதனையை வளர்ச்சியை சொல்லலாம். ஆனா பெட்ரோல் விலை டீசல் விலை எல்லாம் கூட ஏத்துனதுக்கு நேரு தான் காரணமா, உங்களுக்கு அது கேலி பொருளா இல்லையான்னு மதுரை எம்பி வெங்கடேசன் சொல்றாரு.
அதாவது மதுரை எம்பி வந்து எப்பவுமே வந்து அவங்களுடைய சித்தாந்தப்படி அவர் பேசுவார். நான் என்ன சொல்றேன், நாங்க வந்து பழைய ஊதிய திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க டிஎம்கேல. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு என்ன சலுகை பண்ணாங்கன்னு யாராவது கேட்குறீங்களா? ஏன்னா அவங்க போக்குவரத்து கம்யூனிஸ்ட் கும்பல்லாம் எவ்வளோ பிரச்சனைகளை இன்னைக்கு ஃபேஸ் பண்ணி எவ்வளோ போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. டீச்சர்களுக்கெல்லாம் என்ன சொல்லி உத்தரவாதம் கொடுத்தாங்க. ஒரு டீச்சர் வந்து ரோட்ல நின்று பேசுனதை நீங்க தான் உங்க பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வாக்குறுதிகளை ஒன்று கொடுக்க வேண்டியது. அது வந்து உங்களுடைய பழைய நிதி மந்திரியாக இருந்த தியாகராஜன் வந்து எடுத்த உடனே எல்லா வாக்குறுதிகளும் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் கூட்டத்தில், ஏதோ 5வது வருஷம் கூட சொன்னா பரவாயில்ல, முதல் கூட்டத்தில் இது சாத்தியமில்லை, இது சாத்தியமில்லை, இது சாத்தியமில்லை என்று சொல்லிட்டு இவங்கெல்லாம் உத்தமர்கள். இந்திய அரசாங்கமே ஒரு மாநிலத்தில் நடத்தக்கூடியவங்களே இவ்வளோ தொலைவு சொல்றச்சு, இந்திய அரசாங்கத்தில் இவ்வளோ பெரிய லெவலில் இந்தியாவே கட்டுக்காத்து இந்தியாவில் வந்து எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு அடங்கி இந்தியாவை வந்து 10 ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு தீவிரவாதம் காணப்பட்டதா, இல்லை ஒரு மத மோதல்கள் காணப்பட்டதா, இல்லைன்னா பம்பாயில் இருக்கிற மாதிரி ஒரு கலவரம் உருவாச்சா? எல்லா மக்களும் சுபிட்சமாக இருக்கிறது. கேட்டால் வந்து இந்துத்துவான்றது ஏதோ ரெண்டு பேர் ரெண்டு பேர் கல்லை விட்டுருக்கிறத தவிர மக்கள் பயந்து நடுங்கிற மாதிரி ஏதாவது இருக்குன்னா உடனே மணிப்பூரை கொண்டு வருவீங்க. ஏன் மணிப்பூரை கொண்டு எல்லாம் யோசிப்பீங்க, எடுத்துப்பீங்க.
இல்ல மணிப்பூர் நாங்க கொண்டு வரல, இல்ல நாங்க கொண்டு வரல, இல்ல கேரளா எம்பி கேட்டிருக்கேன், நீங்க ராமர் கோயிலை பிரதிஷ்டை பண்றத ஏத்துக்கிறோம்.
மணிப்பூர் நீங்க 30 ஆண்டு காலம் ஜேர்னலிஸ்ட்ல இருக்கீங்க. மணிப்பூர்ன்றது ஒரு மாஃபியாக்களுடைய ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய விஷயம், போதை வஸ்துக்களுக்கு இருக்கக்கூடிய குழுக்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம். அந்த ஊர்ல வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு வந்து அது வந்து கட்டு விழுத்து இருந்துக்கூடியதை ஒன்று ஒன்றா கண்ட்ரோல் கவர்மெண்ட் பண்ணி வரனால மற்ற வெளிநாடுகளில் இருக்கக்கூடியது, இந்த வெளிநாடுகளில் பிரேசிலில் இருக்கக்கூடியது போல இந்த தீவிரவாதம் எப்படின்னா போதை கும்பலுடைய அட்டகாசங்கள் அந்த ஊர்ல இருக்கிறது. மணிப்பூருடைய பயோகிராஃபி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இல்ல இல்ல, நியாயமான விஷயம் சொல்றீங்க, அதெல்லாம் சட்டத்தால கட்டுப்படுத்துங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, கேரள எம்பி, நான் சொல்லல, கேரள எம்பி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி சொல்றாரு, நீங்க ராமர் கோயிலு கட்டினதெல்லாம் வரவேற்கிறேன், தப்பு கிடையாது.
அதெல்லாம் பண்ணிடும்.
ஆனா மணிப்பூருக்கு நீங்க தானே பிரதமர், அந்த மக்கள் கிட்ட போய் அந்த சமாதானம், அந்த பிரச்சனை வரும்போது சமாதானம் ஏற்படுத்தவோ அல்லது பிரச்சனையை தீர்க்கவோ ஏன் அங்க போலன்னு ஒரு கேள்வி கேட்கிறார். ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க ராம் ராம் சொல்றீங்க, உங்களுடைய ராம் வந்து நாதுராம், நாதுராமை பின்பற்றி நடக்கிற ஆட்சி.
ம்
நாங்க ராம் நாங்களும் சொல்றோம், ஆனா நாங்க காந்தி ராம், காந்தியுடைய ராமராஜ்யத்தை விரும்புறோங்கிறார்.
ம் ம்
அதனால அவருடைய கேள்வி என்னன்னு புரிஞ்சுக்கினீங்கன்னா, எல்லா தரப்புக்குமான பிரதமராக நீங்கள் இருக்கிறீர்களா, அதான் கேள்வி.
ம் அதாவது உங்களுக்கு வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு எப்பவுமே வந்து அவங்க இப்படி பேசி பேசி தான் இன்னைக்கு இந்தியாவில் ஒரே ஒரு ஏரியாவில் இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் பரவி இருந்தவங்க. நாங்கள் 2 எம்பி வச்சு இன்னைக்கு 303 எம்பி வந்திருக்கிறோம். அடுத்தது எவ்வளோ வருவோன்றதை பார்க்க போறீங்க, அது அடுத்த விஷயம். இப்போ நான் சொன்ன உடனே ஜோசியம் சொன்னேன்றீங்க, அதுக்கு நான் வரல. மணிப்பூருக்கு அமித்ஷா போனாரு. அமித்ஷா வந்து என்ன சாதாரண நபரா போனாரு? இந்தியாவுடைய மாண்புமிகு ஹோம் மினிஸ்டரா தான் போனார். ஸோ ஒரு பிரதமர் வந்து இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்குன்னா பிரதமரே வரணும், பிரதமரே பார்க்கணும்னு எந்த வித சட்ட விதியும் இல்லை. இப்போ சிஎம் இருக்காரு, இந்த இடத்துல இப்போ வந்து மலம் ஒரு இடத்துல கலந்ததுன்னு வந்திருக்கு, சிஎம் போனாராங்க? கிடையாது இல்லை, வேற ஆளுகளை தான் அமைச்சர்கள் அமைச்சாரு. இந்த தமிழ்நாட்டிலே வந்து ஒரு ஒரு பிரச்சனைக்கு திருச்சினா அந்த மந்திரி அனுப்புறாரு, அங்க இருக்கிற அன்பில் பொய்யாமொழியோ இல்லை நேருவோ அனுப்புறாரு, நாமக்கல்லன்னா வேற ஒரு மினிஸ்டர் அனுப்புறாரு. ஸோ இந்தியாவுடைய குடியரசு கிட்டத்தட்ட இந்தியான்றது வந்து ஒரு தமிழ்நாடு வந்து அதுல ஒரு மாநிலம். இந்திய அரசாங்கத்துல ஒரு பிரச்சனைன்னா ஒரு மந்திரி போடுறாங்க, ஒரு கமிட்டி போடுறாங்க, அதிகாரிகள் குழு போடுறாங்க, எல்லாரும் அவங்க போயிட்டு வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்றாங்க. அந்த சப்மிஷன் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் தானே பண்ண முடியும், கேரளா எம்பிக்கு சப்மிஷன் பண்ண முடியும்.
சரி,
ஸோ எல்லா திட்டங்களும் எல்லா சட்டத்துக்கு உட்பட்டு தான் எங்க மோடிஜி நடந்து கொண்டு இருக்கிறாருன்றதான் பார்க்கணுமே தவிர அரசியல் சும்மா எல்லாத்துலேயும் பேச முடியாது சார்.
நீங்க உடனே ஜோதிடமானு கேட்டீங்க, இந்த அடுத்து அவர் தான் வரப்போறாரு, நம்பர்லாம் சொல்ல மாட்டேன்னு சொன்னீங்க. இப்போ ஆங்கில பத்திரிகைகள் ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க, இத்தனை இடங்கள் வெற்றி பெறுமா சொல்லியிருக்காங்க. உண்மையிலே ஆங்கில சேனல்கள் வெளியிட்ட கருத்து கணிப்பு படி, ஜோதிட கருத்து கணிப்பு படி மேட்ச் ஆக போதா, இல்ல உண்மையிலே வந்து 350 இடங்கள் 375 இடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, என்ன நடக்க போகுது?
எனக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க, 273 எடுத்துட்ட பிறகு 273 இல்லை 274 எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. உங்கள் பேச்சுக்கு நான் வரேன், ஏன்னா உங்களுக்கெல்லாம் சந்தோஷம் இருக்கட்டும், உங்கள் பேச்சுக்கு இருக்கட்டும், 272 இருக்கட்டும், நான் ஒரு எக்ஸ்ட்ரா சொல்கிறேன்.
தேவை 272 தான்.
ஸோ 2 வச்சுக்கோங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாவம் என்னன்னா, பத்திரிகையாளர்களுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் எப்பவுமே திராவிட மாடல்கள் எல்லாம் இவங்க 39 எடுப்பாங்கன்னா அது ஓகே. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் 39 எடுக்கணும், அதே எடுப்பாங்க, அதுல தப்பு கிடையாது. ஆனா எங்க மோடிஜி 400 எடுப்பாங்கன்னா அது எப்படி எடுப்ப, அது எப்படி உங்களுக்கு வரும்? ஓட்டு மிஷின்ல ப்ராப்ளமா? கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி பிடிக்கிறச்ச அந்த டவுட் வராது, தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பிடிக்கிறச்ச அந்த டவுட் வராது, ஆந்திரால ஜெகன் ஆட்சி பிடிக்கிறச்ச வராது. ஆனா பிஜேபி ஆட்சி பிடிச்சா மட்டும்தான் ஓட்டு மிஷின்ல புலம்புவீங்க. நான் தான் சொல்லிட்டேனே, கண்ணாடி முன்னாடி நின்று புலம்பிக்கினே இருக்க வேண்டியதுதான் இனிமேல.
இல்ல
பொண்டாட்டி பேர்லாம் நிறைய பேருக்கு இங்க தமிழ்நாட்டுல மறந்து போச்சு. எழுந்தா மோடி பேரு, இல்லைன்னா அண்ணாமலை பேரு தான். நான் சொல்றேன் வரேன், நீங்க கேட்டது நம்பர்ஸ்ல தான் சொல்றேன்.
நம்பர்ஸ் சொல்லுங்க.
272 வந்தாவே போதும் இல்லையா?
போதுமே.
நான் என்ன சொல்றேன், 400 எடுக்கலப்பா, நாங்க வந்து ஏதோ 300 எடுத்திருக்கோம், இல்ல 290 எடுத்துட்டோம். இல்ல இல்ல நீங்க 400 எடுக்கல, நீங்க ஆட்சியில உட்காரக்கூடாதுன்னு உங்களுக்கு சொல்ல முடியாது இல்லையா கான்ஸ்டிடியூஷன் படி.
இல்ல அப்படி யாரும் சொல்ல போறதில்ல.
அவ்வளவுதான் மேட்ரு.
272 ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான நம்பர், அது ஒரு நம்பர் கூட இருந்தா போதும்.
ஸோ அவ்வளவுதான் மேட்ரு.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் பேசினார், காங்கிரஸ் கட்சிக்கு இதை விட உயர்ந்த இடம் கிடைக்கும், எங்கன்னு சொன்னா இந்த எம்பி ஹவுஸ்ல பார்வையாளர்கள் மாடத்துல கிடைக்கும் அப்படிங்கிறார். அதாவது 40 இடங்களாவது வெற்றி பெறுவதற்கு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். உண்மையிலே காங்கிரஸ் கட்சி அந்த அளவுக்கு மோசமாக இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நடந்து முடிந்த 5 மாநில தேர்தலில் தெலுங்கானால காங்கிரஸ் ஆட்சி பிடித்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்கும் ராகுலுக்கும் இவர் அவருடைய அரசியல் ரீதியா சொன்னாரா இல்ல உங்களை மாதிரி யாராவது ஜோதிடர் வந்து குறிச்சு கொடுத்தாரு சொன்னாரா தெரியல.
இல்ல இல்ல, அது அவர் ஒரு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடியவருங்க, பிரதமர் அரசியல் பேசுறாருங்க.
இல்லையே, 40 இடங்கள் கூட வெற்றி பெறாது.
நான் கேட்கிற அது சொல்றது அரசியல் இல்ல. 40க்கு மேல வெற்றி பெற்றா மோடிஜி ஒத்துக்க மாட்டாரா? நான் அது கிடையாது. நான் சொல்றது அரசியல் பேசுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பூஜ்ஜியத்தில் தான் இருக்குதுன்னு ஸ்டாலின்ஜி சொல்றாரு. யார? பிஜேபி. இப்போ பிஜேபி ஸ்டாலின்ஜி 100 0ல தான் வரும், பூஜ்ஜியம் தான் இருக்குன்னா, நாங்கள் ஒரு சீட்டு ஏற்கனவே நாங்கள் வந்து 2014 எங்களுடைய தனிப்பட்ட அலையன்ஸில் 2 இடம் ஜெயிச்சிருக்கோம். ஸோ கன்னியாகுமரி ஒன்று வந்திருக்கோம், அன்புமணி ராமதாஸ் ஒன்று வந்திருக்காரு. இதெல்லாம் வந்து அலையன்ஸில் வந்திருக்குது. பொன்னார் எங்களுதுல ஜெயிச்சிருக்காரு. நாங்கள் என்ன சொல்கிறோம், ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு நாங்கள் ஆயிருக்கோம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பூஜ்ஜியத்தில் தான் வருவீங்கன்னா, அவர் சொன்னதுனால நாங்கள் பூஜ்ஜியத்தில் வரப்போகிறோமா? அது அரசியல். அதை வந்து ஒரு மோடிஜி வந்து பேசக்கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லை. உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா பக்கு பக்குன்னு 40 சீட்டுக்குள்ள கீழே தான் வருவாங்களா ராகுல் காந்தி காங்கிரஸ்ன்னு மோடிஜி சொல்லிட்டாவே உடனே பயப்பட ஆரம்பிச்சிருங்க. ஓஹோ இதுதான் உண்மையா இருக்குமோ, அப்படி இல்லையே, அவங்க இந்த ஊர்ல ஜெயிச்சிருக்காங்களே, நம்பிக்கையோட இருங்க. ஏன் 100 சீட்டு கூட ஜெயிங்க, ஜெயிச்சா என்ன வேணாம் நான் சொல்ல போறோம்.
உங்களை ஜோதிட ரீதியா அந்த கேள்வி வச்சுங்க, அரசியல் ரீதியை ஒதுக்கிட்டு. ராகுல் காந்திக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இல்ல இல்ல, அதாவது
எத்தனை இடங்கள் காங்கிரஸ் கட்சிக்கும் அவர் சார்ந்த இந்தியா கூட்டணிக்கு எத்தனை கிடைக்கும்?
இல்ல இல்ல, காங்கிரஸுக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும்ன்றதுல வந்து ஜோதிடத்துல கிடையாது. ஆனா அவர் பழைய இடத்தோட கொஞ்சம் அதிகமா தான் வாங்குவாருன்னு ஜோதிடத்துல இருக்கக்கூடிய விஷயம். இப்போ உங்களுக்கு திருப்தி தானே, சந்தோஷம் தானே?
இல்ல இல்ல, நான் இந்தியா கூட்டணிக்கும் சேர்த்து சொல்லுங்களேன். இந்தியா அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க காங்கிரஸே 40 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறாதுன்னு ஒரு பாரதிய பிரதமர் சொல்கிறார். அவர் வந்து உளவுத்துறை கையில் வைத்திருக்கிறார், காங்கிரஸ் கட்சி வந்து எடை போடுவார், எல்லாம் சொல்வார்.
உளவுத்துறை பிரதமர் வச்சிருக்காரோ இல்ல நீங்க வச்சிருக்கீங்க பத்திரிகைக்காரங்க, அது சொல்லுங்க.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், உண்மையிலே காங்கிரஸ் அந்த அளவுக்கு மோசமா இல்லைன்றது நீங்களே சொல்லிட்டீங்க. அவங்க வந்து 100 இடங்கள் வெற்றி பெறுவார்கள்.
எங்களுக்கு தெரியும் சார், ராசி பலன் தெரியும், ஜாதகம் தெரியும்.
ம் ம் ம்
அதனால எங்களுடைய வெற்றி வந்து ஆட்சி பிடிப்பதுக்கு தான் நான் ஜோசியம் சொல்ல முடியும்.
ம்
இப்ப யார் அடுத்த பிரதமர் வருவாருன்னா எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் தேர்தலில் எந்த உயிர் பலி இல்லாமல் இருந்தால், ஏன்னா நான் வந்து கும்பராசி, நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறது இது. எல்லாரும் வந்து வேற மாதிரி கேட்பாங்க. கும்பத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டம் உலகத்தை புரட்டி போடுன்றது தான் நான் என்னுடைய தேரி. ஸோ மற்ற ஜோதிடர்கள்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வரைக்கும் இவர்கள் மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் குருவும் வந்து செவ்வாயுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம், ராகுவானவர் மீனத்தில் இருப்பதும் கேதுவானவர் கன்னியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எலெக்ஷன் நடக்கிறது. நார்மலாக எல்லாமே ஸ்மூத்தாக நடக்கக்கூடிய சமயத்தில் இயற்கை பேரிடர்களோ அல்லது தீவிரவாதமோ அல்லது நேச்சுரல் டெத்தோ ஏதாவது ஒரு பெரிய விஷயம் எது வேணுமானாலும் நடக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கும்பத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடக்கும். இதெல்லாம் இல்லைன்னா மோடிஜி ஆட்சிக்கு வருவது மூன்றாம் முறையாக இருப்பது அவருக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய விஷயம். அந்த நீச்சபங்க ராஜயோக விஷயம் இப்பொழுது அவருக்கு செவ்வாய் திசை நடக்கிறதுனால அது அப்பட்டமான ஒரு அமைப்பு. அந்த யோகம் வந்து இப்போது ராகுலுக்கு கிடைக்காது. ஆனால் பழைய இதோட வெற்றிகள் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் பெறுவாருன்னு ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கணிப்பு.
வட மாநிலங்கள்ல இவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்கிறது, ஆனாலும் தமிழ்நாட்டில் பாஜக பக்கம் எடப்பாடி வர மறுக்கிறார்.
ம் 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 ம்
நீங்க யோசித்து பாருங்க, 3வது முறை பாஜக வரும் என்று எல்லோரும் நம்புகிறார்கள், டிவிக்கள் நம்புகிறார்கள், பாஜக சொல்றாங்க, உண்மையிலே எதிர்கட்சிகளும் நம்புறதுக்கு தயாரா இருப்பாங்க.
ம்
ஆனாலும் எடப்பாடி விடாப்பிடியா இருக்காரு.
அப்படி இல்லைங்க. ஒரு ராசி பலன்றது எப்படி வேணுமா நேரம் மாறும். சிலருக்கு எப்படின்னா இந்த சில விஷயங்கள் உண்டு, ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஸ்கில்ஸ்ன்னு வரும். நான் என்ன சொல்றேன், அவரை தனிப்பட்ட முறையில் அவருடைய அது ஜாதகம் எனக்கு தெரியுன்றதோட ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் ஒரு முதலமைச்சராக ஒரு ஸ்டேட்டுக்கு வர முடியும். அந்த இதெல்லாம் நான் குறைச்செல்லாம் மதிப்பிடல. அவரையும் சரி, அதே போல் ஓபிஎஸ் சாருடைய ஜாதகமும் சரி. ஏன்னா ஒரு சாதாரண மனிதர்கள் ஒரு முதல்வராக வந்து உட்கார்றதெல்லாம் வந்து அவர்களுடைய ஜாதகத்தில் வலிமை இல்லாமல் ஒரு ராஜயோகம் இல்லாமல் யாருக்கும் நடக்காது. ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் அவருக்கு கிரக சஞ்சாரங்களுடைய அமைப்பு, அவருடைய அடுத்த வந்து நகர்வுக்கு, அதாவது போறச்ச தனிமைப்பட்டு போறதுக்கு சில அமைப்புகள் உண்டு. சசிகலா அம்மாவுடைய வளர்ச்சியெல்லாம் பார்த்தவர்கள் இருக்காங்க, சசிகலா அம்மாவுடைய வீழ்ச்சியும் பார்த்தவர்கள் இருக்கீங்க. நான் சொல்றது ஜெயலலிதா அம்மாவுடைய வளர்ச்சி எப்படிப்பட்ட வளர்ச்சின்னு பார்த்துருக்கீங்க. அவர்களுடைய வீழ்ச்சியும் நம்ம இந்த நம்ம கடந்த 30 ஆண்டு காலத்துல தமிழ்நாடுடைய இதை காட்டணும். ஜெயலலிதா அம்மாவோட ஒரு செல்வாக்கு பெற்ற தலைவர் இந்திய அரசியலில் யாராவது இருக்கிறாங்களான்னு கூட நம்ம தேடினதெல்லாம் கூட உண்டு. பிரதமருடைய கேண்டிடேட் லெவலுக்கு வளர்ந்தவர்கள் அவர்கள் தனிப்பட்ட முறையில், வெறும் அவர்களுடைய இதில். ஸோ இன்னைக்கு வந்து வராமல் இருக்கலாம். ஆனால் தேர்தல் முடிஞ்ச பிறகு அவர் மட்டும் இருப்பாரா கட்சி இருக்குமான்றதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் நான் வந்து மிரட்டல அரசியலில் சொல்ல, நான் ஜாதகம் சொல்கிறேன்.
நான் இன்னும் கேட்கவே இல்லை.
நான் கேட்டுட்டேன்.
நான் இன்னும் கேட்கவே இல்லை.
ஏன்னா அடுத்தது வருவீங்க உடனே உடனே ஓ எல்லாத்தையும் பிடுங்கிடுவீங்களா எல்லாத்தையும் மாத்திருவீங்களா? கிடையாது. ஏன்னா இந்த தேர்தலில் 2024 மே மாசத்துக்குள்ளாக நடக்கக்கூடிய தேர்தலில் சூரியனுடைய அமைப்பு அவருடைய கன்னிராசிக்கு எல்லாம் பாதகத்தில் இருக்கிறனால அவர் சரியான முடிவுகளை எடுக்கவில்லை என்றால், ஈகோவால் முடிவு எடுத்தார் என்றால், எனக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, நான் எல்லோரோடையும் நல்லா பழகிறன்ற முறையில் அவர் வந்து அதற்கு பின்னால பெரிய விலை கொடுப்பார் என்பதுதான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயம்.
நீங்க ஜோதிட ரீதியா விலை கொடுப்பாருன்னு சொன்னீங்க. உங்க கட்சியுடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் சீனிவாசன் சொன்னாரு, தேர்தலுக்கு பிறகு மிகப்பெரிய விலை கொடுப்பாருன்னு வேற சொன்னாரு. இப்பவே அதிமுக ஒரு பயம் வந்திருக்கும். ஒருவேளை நீங்க வந்து கொடுக்கிற அழுத்தம் காரணமாக வரவில்லை. ரெண்டாவது, ஏற்கனவே அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவர் திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னாரு, ஆர்.பி. உதயகுமார் சொன்னார், தொடர்ச்சியாக அண்ணாமலை அவர்கள் எடப்பாடியை வந்து ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டாக அவர் பொருட்படுத்தவில்லை, மதிக்கலைங்கிறார். 2026 பாஜக ஏதாவது திட்டம் வைத்திருந்ததா? இல்ல கூட்டணி ஆட்சின்னு நீங்க நிர்பந்தம் படுத்தினால் பாஜகவை சுமந்து கொண்டு ஓடுவது சரியா இருக்காதுன்னு தப்பிச்சு போயிட்டாரா?
அது நான் ஒன்னே ஒன்று கேட்குறேங்க, ஒரே ஒரு விஷயம்தான். அகில இந்திய அளவில் நாங்கள் தனி மெஜாரிட்டியில் வந்தால் கூட எங்கள் கூட கூட்டணியில் இருந்தவர்களுக்கெல்லாம் மந்திரி பதவி கொடுத்து அழகு பார்த்தவர் தான் எங்களுடைய பிரதமர். இதுதான் உண்மை. அப்புறமா அவங்கவுங்களுக்கு பிரிவு அதெல்லாம் அரசியலில் வரக்கூடிய விஷயம். நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை வந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி வளரணும்னு தான் அவர் பாடுபடுவார். அவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளரணும்னு அவர் பாடுபட மாட்டார். நான் என்ன கேட்கிறேன், ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு கட்சியை வந்து சுதந்திர நாட்டில் அவங்க வளரணும், அவங்க ஆட்சி பிடிக்கணும், நம்ம கூட்டணியில வளரணும், திருப்பி நம்ம தனிப்பட்ட மெஜாரிட்டி பிடிக்கணும், அப்படித்தானே நினைப்பாங்க. இதுதான் உண்மை. இது அரசியல். அரசியல்ல நான் என்ன கேட்கிறேன், எங்க கட்சி எங்களுக்கு வளரணும், நாங்க தமிழ்நாட்டில் வந்து இப்போ இந்தியா லெவலில் ஆட்சியில் இருக்கோம், தமிழ்நாட்டில் அடுத்தது வந்து எங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில நான் எங்க தலைமையில கூட்டணி வரணும்லாம் நினைப்போம்.
சரி, இல்ல
அது வந்துச்சா காலம்ன்றது இப்ப தெரியாது எங்களுக்கு.
பாஜக வளர வேண்டும் அப்படின்றது உங்க ஆசை இருக்கலாம், தவறு இல்லை. தலைவர் ஆசை இருக்கலாம், யாரும் தவறுன்னு சொல்ல போறதில்ல. ஆனா இன்னொன்னு அது தீர்மானமா சொல்றார், 2026 பாஜக ஆட்சிங்கிறார். ஒண்ணு, ஆட்சிக்கு வந்து இந்து சமய அறநிலைத்துறை ஒழிக்கப்படுங்கிறாரு. அப்புறம் குடும்பத்துல ஒருவருக்கு வேலைங்கிறாரு. அடுத்து வந்து மதுக்கடைகள் அழிக்கப்பட்டு கள்ளுக்கடைகள் வருங்கிறாரு. உண்மையிலே அண்ணாமலை ராசிப்படி 2026 அவர் எங்க இருப்பாருன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியுது?
அதாவது அண்ணாமலை ஜாதகப்படி இப்போ அவர் கடகராசி அஷ்டம சனி இருக்கிறதுலே அஷ்டம சனின்னா எல்லாருக்கும் வந்து ஒரு கெட்ட நேரம்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் நீங்கள் சொல்கிற 2026 சனி மாறி 9ஆம் இடத்துல வரும். அஷ்டம சனியிலே இந்த போடு போடுறாரு. அப்போ சனி வந்து நல்ல இடத்துக்கு வரச்சு என்ன போடு போடுவாருன்றதை மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். ஸோ அஷ்டம சனியிலே எல்லாருக்கும் கெட்டது பண்ணக்கூடிய சனி வந்து கடகத்துக்கு வந்து பாதகாதிபதியான சனி வந்து அஷ்டமத்தில் இருக்கிறனால கெட்டவன் கெட்டுறனால ராஜயோகத்தை கொடுக்குறான். ஸோ கெட்ட நேரத்தில் இருக்கிறச்சவே இந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அண்ணாமலைஜிக்கு சனியானவன் 9ல நீங்க சொன்ன 2026 9ல் மீனத்தில் வந்திருப்பான். மீனத்தில் வந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதோட பலமான யோகம் தான் கொடுப்பாரு. ஸோ நீங்க கவலைப்படாதீங்க. அஷ்டமத்தில் ஒரு மனிதன் இந்த போடு போட்டு இந்த லைம் லைட்ல இருக்கிறாருன்னா அடுத்த குரு வீடான மீனத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் வேற லெவல்ல அவர் ஹைட் இருக்குன்றது தான் நம்ம ஜோதிடத்தில் பார்க்கக்கூடிய.
2026ல அண்ணாமலை வேற இடத்துல இருப்பாருங்கிறீங்க. அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக எங்க இருக்கும், அதிமுக எங்க இருக்கும், பாஜக எங்க இருக்கும்?
அப்படி இல்லைங்க. திமுகவில் வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான், உதயநிதி ஜாதகம் சார்ந்து வந்து எனக்கு நல்லா தெரியும். அதனால அவருக்கு வந்து அடுத்த 5 ஆண்டு காலத்திற்கு வந்து நல்ல ஒரு அமைப்பு இருக்கிறது நான் எல்லாருக்கிட்டும் சொல்லியிருக்கேன். அதே போலதான் ஸ்டாலின்ஜி ஜாதகத்தில் நான் சொல்றது எல்லாருடைய ஜாதகத்தை பற்றி தான். ஆனால் தேகாரைக்கும் அவர்கள் தான் பார்த்துக்கொள்ள வேண்டும். வாகன அமைப்பில் பார்த்துக்கொள்வது அவங்க தான். ஏன்னா அதுவும் கவனத்தில் இருக்கணும். ஏன்னா இந்த சனி கும்பத்திலிருந்து அடுத்தது மீனத்தில் போனாலும் சனியுடைய அமைப்பு வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு உலகத்தில் வந்து விபத்துக்கள், இயற்கை பேரிடர்கள் தான் நான் சொல்லி கொண்டு வரேன். ஸோ போட்டிகள் இருக்கும். இப்போ நாங்கள் வந்து சட்டசபையில் வந்து 4 சீட்டு இருக்கிறோம்னு வச்சுங்க பிஜேபி. இந்த 4 சீட்டோட நாங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ரா எடுத்தாலும் எங்களுக்கு அது ஒரு வலிமையான அமைப்பாக தான் நாங்கள் வந்து எங்களோட வளர்ச்சி பார்க்கணும். ஸோ வளர்ச்சி என்பதை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைஜியால் கண்டிப்பாக வளர வைக்கக்கூடிய அமைப்பு, கூட்டணி அமைப்பெல்லாம் நிறைய விஷயங்கள் மாறக்கூடிய அமைப்பு. 24ஓட 26 வந்து பெட்டர்மெண்ட்டாக தான் இது இந்த எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கும் என்பது தான். அந்த சமயத்தில் அந்த காலகட்டத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்ல உட்காந்து ஒவ்வொருத்தர் ஜாதகத்தையும் அலசுவோம். ஏன்னா விஜய் என்றவர் 2026 வருவார்னு நான் 4 வருஷமா நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் அவரே அதே ஜாதகத்தில் நடிகர் விஜய் சார் ஜாதகத்துக்கு 25வது வருடம் 8வது மாதம் வரைக்கும் சரியில்லாமல் இருக்கிறதையும் அதே ஜாதகத்துப்படி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த 26வது 25வது வருடம் 8வது மாதம் தாண்டிட்ட பிறகு அவருடைய அமைப்பு பெரிய அளவுக்கு பேசப்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஏதாவது நெகட்டிவ்ன்றது அவரும் வந்து திடீர்னு வந்து பின்வாங்கினாலும் 2025 8வது மாதம் வரைக்கும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றது தான் அவருடைய ஜாதக அமைப்பு.
கடைசி கேள்வி, 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை, உதயநிதி, விஜய் இந்த 3 பேருக்குமான போட்டியில முந்த போவது யார்? பின்தங்க?
அதாவது இப்ப பாத்தீங்களா, எடப்பாடி இப்ப இதுல சீன்லயே வரல நீங்க கேட்டதுல.
ஆமா.
அப்ப பாருங்க, பத்திரிகையாளர் நீங்களே 3 யங்ஸ்டர்ஸ் தான் கொண்டு வரீங்க. இதை தான் நாங்கள் அந்த காலத்துல இருந்து சொல்லி நின்றோம்.
சரி, நீங்க எடப்பாடி சேர்த்து சொல்லுங்களேன், நான் விட்டாலும் பரவாயில்ல, நீங்க சொல்லுங்களேன்.
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. நான் என்ன சொல்றேன், இந்த 2024ல 2026க்காக முயலாம கதையை பேச வேண்டியதில்லை, பொறுப்போம். ஏன்னா 2025 8வது மாசத்துக்கு மேல் விஜய் சாருடைய அமைப்பு நின்னா அது படு ஸ்ட்ராங்காக இருக்கும் தான் நான் எதிர்பார்க்கிற ஜாதகம். ஸோ எல்லாத்தையும் பார்த்து பார்ப்போம். அண்ணாமலைஜியுடைய அமைப்பு என்னை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது இருக்கிறதோட 2024ஓட 2026 அவருக்கு பெட்டர்மெண்ட்டாக தான் பிளானட்டுடைய சுழற்சி வந்து நாங்கள் கணக்கு போடுவோம் பஞ்சாங்கத்தில். அடுத்த 7 வருஷம், அடுத்த 10 வருஷத்துக்கு ஒரு நல்ல அதாவது ஜோதிடம் தெரிஞ்சவங்க போட்டு வச்சிருக்கோம் கோச்சாரத்தினுடைய கிரக அமைப்பு படி. அடுத்த 7.5 வருஷத்துக்கு வந்து அடுத்த 5 வருஷம் பொறுத்து மேஷத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் நான் போட்டு வச்சிருக்கிறதுனால தான் இவ்வளோ சொல்றேன். ஸோ இந்த வளர்ச்சிகள்லாம் இப்போ பேச வேண்டியது 2024 எலெக்ஷன் வரைக்கும் இந்த தேர்தலை பற்றி பேசுவோம். இதை முடிஞ்ச பிறகு அடுத்த தேர்தல், இந்த தேர்தல் பற்றும் நீங்க என்ன விருப்பப்பட்டாலும் மோடிஜி பிரதமர் ஆகிறது ஏதாவது வந்து மோடிஜியுடைய அமைப்பு படி தான் அவர் பிரதமர் 3ஆம் முறையாக நேருவுடைய அந்த 3 முறை பிரதமர் ஆனதை ஈக்குவல் செய்யக்கூடிய காலகட்டமாக தான் நான் ஜோதிடத்தில்
நன்றி. அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம்.
சந்திப்போம். நன்றி.